டிரைவர்களின் வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டங்க எல்லாரும் சொல்லுவோம். பட் அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, வேதனை என்ன, சோதனை என்ன அப்படிங்கிறத நண்பர்கள், உறவினர்கள், அண்ணன் எவ்வளவு பேர் டிரைவரா இருந்தாலும் எல்லாருக்கும் இந்த பதிவை கொண்டு போய் சேருங்க. உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அத்தனை டிரைவர்களுக்கும் இந்த பதிவை கொண்டு போய் சேர்ப்பது சமூக வலைதள நண்பர்கள், தோழர்கள், தோழிகள் உங்கள் கையில இருக்கு. கண்டிப்பா அனைவருக்கும் அனுப்புங்க. காவல்துறை, காக்கி சட்டை, தீயணைப்புத்துறை அவங்கள பார்த்தா வணக்கம் போட்டீங்க. அதே காக்கி சட்டை டிரைவருக்கும் எங்களை பார்த்தா மதிக்க மாட்டீங்க. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ், தீயணைப்பு, காவல்துறை, auto, bus, lorry, car, ரயில், அரசாங்கம், தனியார்னு அனைத்திலுமே டிரைவர் இருக்கிறோம். அடிமைகளா ஓட்டி கிடக்கிறோம். பொண்ணு பார்க்க போனா கூட டிரைவர்னா சொன்னா போதும் பொண்ணு தர மறுக்கிறாங்க. டிரைவரை பார்த்தாலே வெறுக்கிறாங்க. கரம் சேர்ந்தால் எங்கள் கூட்டம் கலங்கி போகும். தமிழகம் என்ன, இந்தியா முழுவதுமே எங்களோட வேதனையும் உங்களுக்கு புரியணுமே. காக்கி சட்டை கருக்குது, துவச்சு குளிச்சு வெறுத்து போகும், உடம்பு முழுக்க அழுக்கு போகும், குளிச்சு முடிச்ச அழுத்து போகும், படுத்தா உலகம் மறந்து போகும். வண்டிக்கு போய் வீட்டுக்கு வந்தாதான் பிள்ளைக்கு நான் தகப்பேன். எப்ப எந்த நேரமும் எதுவும் நடக்கும், எங்கேயோ செத்து கிடப்பேன். வண்டிக்கு போனா புருஷனுக்கு மனைவி போன் பண்ண நினைப்பா, நான் எடுக்க நேரம் ஆனா போதும் அவதான் செத்து பிழப்பா. டிரைவருக்கு நாங்க உழைக்காத உழைப்பா, வேலை முடிஞ்சா எங்களை யாரு மதிப்பா? பிள்ளையோட பிறந்த நாளை பார்த்திருப்போமா, பிடிச்ச உடைய வாங்கி போட்டிருப்போமா, இல்ல நண்பன் தங்கச்சி கல்யாணம் பார்த்திருப்போமா? தீபாவளி பொங்கலுக்கும் வண்டியில கிடப்போம். ஏண்டா இந்த தொழிலை கத்தோம் அப்பதான்டா நினைப்போம். car ஓட்ட டிரைவர் வேணும், கடைக்கு போக டிரைவர் வேணும், சோறு தூக்க டிரைவர் வேணும். நாங்க வேற ஒன்றும் கேட்கவில்லை, எங்களுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுத்தா நீங்க போதும், வேற ஒன்றும் எங்களுக்கு நீங்க